HELLO MACHAN.
வணக்கமாம்.
வணக்கம். இது என்னவா?
மரக்கறியா.
மரக்கறியா? எங்க ஆக்கலாம் நீங்க?
நாங்கெல்லாம் வந்து தும்மங்கணி சொல்லலாம், வந்தாச்சு மரம் சொல்லலாம்.
ரெண்டு ஊரப்ப எல்லா ஊருக்கும் சொந்தக்காராக்களானே.
ஓ, அப்படித்தானே எடுக்கிற.
அது சரி மச்சான், நல்லா போகுது மரக்கறி வியாபாரம்.
விலையை குறைச்சி வச்சா போகத்தானே மச்சான் வேணும்.
அப்ப அவர் ஆறாம்
நம்மட தோஸ்து தான்.
வேற நல்ல நெருப்பாரு போல ஆயிருக்கு.
ஓ ஓ, நெருக்கிறது தானே அவர் இருக்காது.
சரி மச்சான், நாங்க ஒரு விளக்கமா வந்து அதை பாக்கட்டுமே.
ஓ,
என்ன ஒண்ணு மச்சான கொண்டு இல்லையே?
என்ன உங்களுக்கு தேவையான எடுக்க வேண்டியது தானே.
அப்ப மங்குசான் ஒன்று இருக்கட்டு.
எடுங்களேன், ரம்புட்டானே சேர்த்து சாப்பிடுங்களேன், மலிவு தானே.
ரம்புட்டா பரவாயில்ல மச்சான். பாருண்ணா, இது வந்து எந்த ஊர் மச்சான்? அது எரிவில்.
எரிவிலாம். ஓ
எரிவில் சொன்னா இதான் சந்தி நம்ம மச்சான், பொதுச்சந்தி, மில்லு சந்தி என்று சொல்ற எரிவில்.
ஓமாம் ஓமாம் ஓமாம்.
மகளூருக்கு போகலாம், அங்கால குருமமொழி போகலாம், அந்த பக்கம் நொச்சிக்கால
ஓ, நொச்சிக்கால், அதாவது களுவாஞ்சிக்குடி இருந்து வந்தா பெட்ரோல் செட்டுக்கு எதிரே வர ரோட்டா.
ரோட்டாம். அதுல இந்த குறுக்கு ரோட்டு ஒன்று இருக்கு மச்சான், இது தார் ரோட்டாம். சரி மச்சான், அந்த வீடை கொடுக்க போறாங்களா?
ஓமா,
நீங்க போயிட்டு வரையில?
நாங்க போயிட்டு வரோம் மச்சான், வீட்டை போய் காட்டுங்களா.
சரி மச்சான், நல்ல ஒரு வீடு இருக்கு, நல்ல ஒரு வீடு இருக்கா மச்சான்.
பாயா. ம்.
அங்க வாரம் வேணுமே.
ஓ, நானும் ஒரு ரை கொண்டு பண்ணி பார்த்தேனா.
சரி மச்சான், வாரண்ணா, போயிட்டு வாங்க.
பாய் பாய்.
சரி மச்சான், இங்க பாருங்க, இந்த வீட்டை கொடுக்க போறாங்களா மச்சான். பாத்தீங்களா, ரெண்டு கட்டு வீடு. எப்படி இருக்கு மச்சான்? இந்த ஒரு வெட்ட வளவா, பெரிய வளவன் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒன்று இருக்கு, கட்டுப்பட்டாப்புல பங்கான மரக்கறி வண்டியா. சரி மச்சான், போயிட்டு வாங்க. அடுத்து சாப்பிடு வண்டி வருதா மச்சான்? சரியா? சரி மச்சான், வீட்டை பாருங்க, வீடு எப்படி இருக்கு? அதே மாதிரி ஃபுல்லா இருக்கு மச்சான். நல்லா நீளத்துல கட்டிருக்காங்க. கீழுக்கும் பாத்ரூம் இந்த மேலுக்கும் பாத்ரூம் கட்டிருக்காங்க நம்ம மச்சான். பார்த்தா தெரியுது. இந்த பாருங்க எப்படி இருக்கு வீடு. இந்த அலையும் இந்த வீடு விற்கிறல மச்சான், காட்டுறேன். நல்ல ஒரு ஏரியாவில் இருக்கு. சரி மச்சான், பாருங்க ரோட்டா. இந்த பாருங்க ரோட்டா, பாரு ரோட்டா மீன. சரி பாப்போம் உள்ளுக்கு போய் எப்படி இருக்கு அந்த வீடு. ஓகே, வளவையும் பாருங்க மச்சான், நல்ல தூண் அடிச்சிருக்காங்களாமே. இங்க பாருங்க எவ்வளவு இடைவெளி வச்சிருக்காங்கன்ட்டு பார்த்தா தெரியும் மச்சான். மேலுக்கு கட்டி இந்த மேலுக்கு போட்டுக்கிற பிளேட் வந்து பேலன்ஸ் போட்டு அடிச்சிருக்காங்க. இதுக்கு டிசைனாக அடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து அப்படியே ஒரு இதுவும் ஒரு பேலன்ஸ் போட்டு அடிச்சிருக்காங்க மச்சான். பரவாயில்ல, சட்டப்படி தூணா. அதில் ரெண்டு அந்த இந்த தொங்கல்ல உருண்டை மாதிரி இருந்து டிசைன் போட்ட மாதிரி இருக்கிறேன். பாருங்க மச்சான், வீட்டு அப்படி இருக்காண்டு.
வளவையும் பாருங்க, நல்ல பெரிய வளவு. அந்த வளவோட பேஜஸ் மச்சான் 22 பேஜஸ் பாருங்க. ரவுண்ட் பண்ணிருக்காங்க, இந்த ரவுண்ட் பண்ணி கட்டிருக்காங்க பார்த்தீங்களா மச்சான்? சட்டப்படி அமைப்படுத்திருக்காங்க மச்சான். முன்னுக்கும் நல்ல டிசைன் போட்டிருக்காங்களா பார்த்தீங்களா? எதுக்கும் ரூமுக்குள்ள ஹோலுக்குள்ள போவோம் பாருங்க. இந்த கிணறு, தென்னை மரம் எல்லாம் இருக்கு, நல்லா காய்க்குதான். வேணா தென்னை மரம் இருக்கு, ரெண்டு தென்னை மரம், சட்டப்படி தென்னை மரம் மச்சான். எதுக்கும் இந்த பக்கம் பார்ப்போம். இது ஒரு டொய்லெட் வெளியே இருக்கு மச்சான். இது பெரிய டொய்லெட் ஆமுங்க. உள்ளுக்கு போகிறத விட மேலுக்கும் கட்டியிருக்காங்களா. டொய்லெட்டும் பாத்ரூம் இருக்கு. மேலுக்கு போகிறதுக்கு ஏணிப்படியெல்லாம் இருக்கு. சரியா மச்சான்? வளைச்சு பார்த்தா தெரியும். எடுப்போம் உள்ளுக்கு. என்னடா மச்சான், ஃபுல்லா கட்டிருக்காங்க, மண்ணெல்லாம் கிடக்கான், தேவையான மண் கிடக்கு. பெரிய கோலம். சரியா? இங்க பாருங்க, கதவு நில ஓட்டிருக்காங்க, முதிரை. சரியா மச்சான்? கீழ் செட்டில் ஃபுல்லா நில ஓட்டிருக்காங்க. இந்த இது சாமியரை பார்த்தீங்களா? சாமி தெரியுதா? பெரிய அறை தான் மச்சான் அதுவும். இஞ்சால பாருங்க மச்சான், இது ஒரு சாப்பாட்டு ரூம். இஞ்சால என்ன இது பாத்ரூம். சரியா மச்சான்? முடியல, எல்லாம் ஒன்றும் முடியல மச்சான். இதுக்கு இதை முடிச்சிருக்காங்களாம், பூசிருக்காங்க மச்சான். சரியா? இது பூசிருக்கு. இது ஒரு ரூம் ஒன்று ஃபினிஷ் பண்ண மாதிரி இருக்கு மச்சான், பரவாயில்ல. அடுத்து கிச்சனை பாப்போம். கிச்சனை பாருங்க மச்சான். இது முடியலைண்ணா. இதுக்கு நில ஓட்ட மாதிரி இருக்கு மச்சான், ஜன்னல் நில. அதுக்கும் போட்ட மாதிரி இருக்கு. இதுக்கு உள்ளுக்கு போடல ராணி. இதுக்கு போடல. சரி மச்சான், அடுத்து அது அங்கால ஒரு ரூம் இருக்குண்ணா. இது ஒரு ரூம் மச்சான். இதுவும் முடிக்கல மச்சான். ஒரு ரூம் தான் முடிச்சிருக்காங்க. இதுவும் பெரிய ரூம். என்னென்னு சொன்னா மச்சான், ஒரு ரூம் தான் முடிச்சிருக்காங்க, மற்ற ரூம் எல்லாம் முடியல. ஒன்று ரெண்டு, அங்கால கிச்சன் உண்டு, பாத்ரூம் உண்டு, இது சாப்பாடு ரூம் உண்டு, பெரிய ஹோல் உண்டு. சரியா மச்சான்? இதில் பாருங்க, மூணு தட்டுல போகுது இந்த ஏணிப்படி. இது ஒரு மடிப்பு, இது ஒரு மடிப்பு, இது ஒரு மடிப்பு. சரி மச்சான், மேலுக்கு வந்தோமா. இது எந்த பெரிய கோல் மச்சான், கல்யாண மண்டபமா இருக்கு. பாருங்க, கல்யாண மண்டபமா இருக்கு மச்சான். அது பெரிய கோல். இது ஒரு ரூம் மச்சான். ஒரு அளவான பெட்ரூம் மட்டும் போட்டிருக்காங்க. மற்ற இதுக்குள்ளேயும் ஒரு ரூம் மட்டும் போட்டிருக்காங்க மச்சான். இதை சாய் மெப்பா எடுத்துக்காங்க பாருங்க, இது எப்படி இருக்கேன்ட்டு வளைச்சு பார்த்தா தெரியும். இது கோல் பெருசு மச்சான். மேலுக்கு வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ரூம் மச்சான்.
ரூம் எல்லாத்துக்கும் நில ஓட்டிக்காங்களா? சரியா? இதுவும் ஒரு ரூம் மச்சான், இதுவும் ஒரு ரூம், நில ஓட்டிக்காங்களா? பரவாயில்ல. இதுவும் ஒரு ரூம் மச்சான். இது ஒரு ரூம் தெரியுதா? இஞ்சால பாத்ரூம். இந்த ரூமோட சேர்ந்த மாதிரி ஒரு பாத்ரூம், அட்டாக் பாத்ரூம் மேலுக்கு. சரியா மச்சான்? மற்றதெல்லாம் பாருங்க, மேலுக்கு எப்படி டிசைன் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு பரவாயில்ல மச்சான். கிட்டத்தில் கட்டின வீடு கொடுக்க போறாங்களாம். வெளியால போய் பார்ப்போம். இஞ்சால பாருங்க மச்சான், வெளியால எப்படி அடிச்சிருக்காங்க பீம் எல்லாம் எப்படி இருக்கு வீடு. இதில் பார்த்தா தெரியும். நிலையெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பெரிய வசதி மச்சான் வெளியால. சரியா? வெளியால ஃபுல் பிளேட் பரப்பு மச்சான், பரப்பு நல்ல பரப்பு, பார்த்தா தெரியும் நல்லா இருக்கு. சரி, பின்னாலையும் பழச்சி காட்டுவோம் மச்சான். சரியா? இந்த பாருங்க எப்படி ஏரியாவில் வந்து நிற்காண்டு. இதில் பாருங்க. அதில் போவோம், பின்பக்கம் போவோம். மேலுக்கும் உங்களுக்கு கட்டக்கூடிய மாதிரி ஏணிப்படியெல்லாம் அடிச்சிருக்காங்க மச்சான். ஏணிப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க. பாப்போம். இங்க பாருங்க, என்ன முருங்கை மரமாம இந்த இருக்கான். அங்கால வந்து தானே ஏறலாம். ஓ மச்சான், அந்த பக்கம் தான் வரலாம். சரி மச்சான், ஃபுல்லாக நம்ம வெளியால் நடக்கக்கூடிய மாதிரி சன்செட் போட்டு அடிச்சிருக்காங்க. நல்ல சூப்பர் இடம் மச்சான். சரியா? மேலுக்கும் காட்டத்தானே வேணும். தேவையானாக்கள் எடுக்கலாம் மச்சான். எரிவில் இருக்கு, எரிவில் இருக்கு. சரியா மச்சான்? வெளியால் ரவுண்ட் பண்ணி காட்டுறேன் நான். தெரியுதா மச்சான்? பெரிய வளவு மச்சான். 22 பேஜஸ் எடுக்கலாம். இந்த லைன் பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக அப்சார். ஆனால் அந்த ஒரு அப்சாரு, அண்ணா ஒரு அப்சாரு, இன்னா ஒரு அப்சாரு, கொடுக்குறதான் அப்சாரு. நான் இதால் ஏறுவோம். மேலுக்கு மேலுக்கு நீங்கள் கட்டலாம் மச்சான். இங்கே பாருங்களாம், இதுக்கு ஒரு படி மாதிரி மேலுக்கு வர மாதிரி, இந்த பாத்ரூம் பிளேட்லேருந்து வீட்டு பிளேட்டில் ஏறுற மாதிரி ஒரு படி. அது மச்சான் ஷா டிசைன் அடிச்சுங்க. பரப்ப பாருங்க மச்சான், பரப்பு தெரியுதா மச்சான்? ஏரியா தெரியுது, ஏரியா தெரியுதா மச்சான்? தென்னை மரமா தான் தெரியுதுண்ணா. இதில் பாருங்க மச்சான், அப்படி போனால் மச்சான் சட்டப்படியான இடம் எருவில். சரி, அந்த சந்திக்கு பக்கத்தில் இருக்கு மச்சான். மில்லு சந்தி வாங்க. அதுலேருந்து குருமம்பள்ளிக்கு அந்த பக்கம் போகும், வீட்டுக்கு மகளூர் போகும், இந்த பக்கம் நொச்சிக்கால வாரடி போகும். அந்த இடம் தான் மச்சான். அந்த சந்தியில் வந்து சந்திச்சா இந்த வீடு தெரியுமா? சட்டப்படி வீடு. நீங்கள் கட்ட தேவையில்லையா, வாங்கி பூசுறதும் மாவுள் போடுறதும் துறப்ப எடுத்தா குடி போக வேண்டியதானா. நல்ல ஒரு இடம். குறைஞ்சது போல் உங்களுக்கு செட் ஆகுனா எடுக்கலாம். எவ்வளோன்னு சொல்கிறேன் நான். சரியா மச்சான்? எரிவிலாம். ஓகே.